தற்பொழுது தபால் மூல வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவடைகின்ற நிலையில் சில மாவட்டங்களில் முடிவுகள் வெளியாக இருக்கிறது. இது உத்தியோகபூர்வமான முடிவுகள் அல்ல. உள்ளே இருக்கின்ற கட்சிகள் சார்ந்தவர்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள் ஊடாக இவ்வாறான தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் உத்தியோகபூர்வமற்ற செய்திகளின் அடிப்படையில் அல்லது தகவல்களின் அடிப்படையில் தென்னிலங்கையில் பல இடங்களில் அனுரகுமார திசநாயக்க அவர்கள் ஐம்பது வீத வாக்குகளை தாண்டி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அனைவருமே இரவு வேளையில் காத்துக் கொண்டிருப்பது அடுத்த ஜனாதிபதியாக யார் வரப்போகின்றார்கள், எந்தெந்த வேட்பாளர்களுக்கு எவ்வளவு வாக்குகள் விழப்போகின்றது என்பது தொடர்பாக இந்த இரவு வேளையிலும் காத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். அந்த வகையில் இன்றைய தினம் மாலை வேளை தபால் மூலம் அளிக்கப்பட்ட வாக்குகள் எண்ணும் பணி ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து சில மணித்தியாலங்களுக்கு முன்பு வரை இலங்கையில் அனைத்து பகுதிகளிலும் தபால் மூல வாக்குகள் எண்ணப்பட்டுக் கொண்டிருந்தது. அதன் அடிப்படையில் தற்பொழுது அது தொடர்பான முடிவுகள் வெளியாகி கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் உத்தியோகபூர்வமாக இந்த முடிவுகள் அறிவிக்கப்படவில்லை. இருந்தாலும் உத்தியோகபூர்வமற்ற வகையிலே இது தொடர்பான தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. இந்த நிலையில் தென்னிலங்கை பகுதியில் அனுரகுமார திசநாயக்க அவர்கள் ஐம்பது வீதத்திற்கும் அதிகமான வாக்குகளை பல மாவட்டங்களில் பெற்றிருப்பதாக அறியக்கூடிய வகையில் இருக்கின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் காலி மாவட்டத்தில் இருபத்தி இரண்டாயிரத்தி ஐநூற்றி ஒரு வாக்குகளை பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சஜித் பிரேமதாச அவர்களுக்கு ஒன்பதாயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஒன்பது வாக்குகள் விழுந்திருப்பதாக கூறப்படுகிறது. ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஏழாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒன்பது வாக்குகள் விழுந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு அடுத்ததாக கேகாலை மாவட்ட தபால் மூல வாக்குகள் எண்ணிக்கை வெளியாக இருந்தது. அதன் அடிப்படையில் அனுரகுமார திசநாயக்க அவர்கள் இருபத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஐந்து வாக்குகளை பெற்றிருக்கின்றார். சஜித் பிரேமதாஸ் அவர்கள் மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஆறு வாக்குகளை பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இரண்டாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி ஆறு வாக்குகளை பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதனை தாண்டி யாழ்ப்பாணத்தில் ஒரு தொகுதியின் தேர்தல் முடிவுகள் வெளியாகி இருப்பதாக கூறப்படுகின்றது. அந்த வகையில் யாழ்ப்பாணத்தில் ஒரு தொகுதியின் தபால் மூல வாக்குகளின் அடிப்படையில் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் முன்னிலை வகிப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அறுநூற்றி அறுபத்தி ஆறு வாக்குகளை பெற்றிருக்கின்றார். இரண்டாவதாக சஜித் பிரேமதாஸ் அவர்கள் ஐநூற்றி முப்பத்தி எட்டு வாக்குகளை பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மூன்றாவதாக தமிழ் பொது வேட்பாளராக களமிறங்கிய அரிய நேத்திரன் அவர்கள் இருநூற்றி எழுபத்தி ஆறு வாக்குகளை பெற்றிருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து நான்காவதாக அனுரகுமார திசநாயக்க அவர்கள் நூற்றி எழுபத்தி மூன்று வாக்குகளை பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதனை தாண்டி கிளிநொச்சி மாவட்டத்தில் தபால் மூல வாக்குகளின் எண்ணிக்கையின் அடிப்படையில் தமிழ் பொது வேட்பாளர் அரியநேத்திரன் அவர்கள் நாற்பது வீத வாக்குகளை பெற்றிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இவ்வாறு இலங்கையின் பல மாவட்டங்களிலும் தபால் மூலம் கிடைத்த வாக்குகளின் எண்ணிக்கைகள் வெளியாகிக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் உத்தியோகபூர்வமற்ற வகையிலே இந்த வாக்குகளின் எண்ணிக்கை கூறப்படுகின்றது. இது தொடர்பான உறுதியான தகவல்களை தேர்தல்கள் ஆணைக்குழு நாளைய தினம் வெளியிடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
இப்படியான சூழ்நிலையில் உத்தியோகபூர்வமற்ற தகவலாக இருந்தாலும் அது ஓரளவிற்கு உண்மையா என்பது தொடர்பாக உறுதிப்படுத்தியதன் பின்னரே நாங்கள் வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றோம். இது தவிர தற்பொழுது ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக தேசிய மக்கள் சக்தி ஒரு ஊடக அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றது. ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்டமை தொடர்பாக அச்சம் கொள்ள தேவையில்லை, அமைதி நிலைக்காகவே இவ்வாறு ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. எந்தவித இடையூறும் இல்லாமல் வாக்கு எண்ணும் வாக்கு எண்ணும் பணி தொடரும் என்று தாங்கள் எதிர்பார்ப்பதாக அவர்கள் கூறுகின்றார்கள். ஆகவே மக்களின் அமைதிக்காக, மக்களின் நன்மைக்காகவே இந்த ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக நாங்கள் நம்புவதாக அந்த அறிக்கையிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதை தாண்டி தேர்தல் ஆணைக்குழுவின் அதிகாரிகள் மற்றும் உத்தியோகத்தர்கள் இந்த வாக்கு எண்ணும் நடவடிக்கைகளில் நேர்மையாக செயற்படுவார்கள் என்று எதிர்பார்ப்பதாகவும் தேசிய மக்கள் சக்தி சார்பாக வெளியிடப்பட்டிருக்கின்ற ஊடக அறிக்கையிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆகவே தபால் மூலம் வெளியான வாக்குகளின் அடிப்படையில் உத்தியோகபூர்வமற்ற தகவலின் அடிப்படையில் புதிய ஜனாதிபதியாக அனுரகுமார திசநாயக்க அவர்கள் தெரிவாவார்கள் என்ற தகவலையும் இதனூடாக சொல்லிக் கொள்ளக்கூடிய வகையில இருக்கும். அதை தாண்டி ஏற்கனவே வெளியான கருத்து கணிப்புகளில் அனுரகுமார திசநாயக்க அவர்கள் தான் வெற்றி பெறுவார் என்று கூறப்பட்டது. தமிழில் வெளியிட்ட பல பதிவுகளில் அனுரகுமார திசநாயக்க அவர்கள் முன்னிலை பெறுவார், அவர்தான் ஜனாதிபதி ஆவார் என்கின்ற கருத்துக்களை கருத்து கணிப்புகளின் முடிவுகளின் அடிப்படையில் நாங்கள் வெளியிட்டிருந்தோம். தற்பொழுது வெளியாக இருக்கின்ற தபால் மூல வாக்குகளின் உத்தியோகபூர்வமற்ற தகவலின் அடிப்படையில் அதை உறுதிப்படுத்தும் விதமாக நகர்ந்து கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம், பொதுமக்களின் வாக்குகள் எண்ணியதன் பின்னர் யார் ஜனாதிபதியாக வரப்போகின்றார், எத்தனை வாக்குகளில் வரப்போகின்றார் என்பது தொடர்பாக தொடர்ந்து இணைந்திருங்கள் டியூப் தமிழுடன். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.